இரண்டு கப்பல்களை தாக்கினோம். இஸ்ரேலுக்கு எதிராக மீண்டும் போர். ஹவுத்திக்கள் அறிவிப்பு. காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் தொடங்கியுள்ளதால் தாங்களும் இஸ்ரேலுக்கு எதிரான போரை மீண்டும் தொடங்கிவிட்டதாக ஏமன் ஹவுதி அரசு அறிவித்துள்ளது. செங்கடலில் இரண்டு இஸ்ரேல் கப்பல்களை தாக்கியுள்ளதாக அந்த படையின் செய்தி தொடர்பாளர் யஹ்யா சாரே தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் வெளியாகியுள்ள அவரது உரையில் கூறியுள்ளதாவது: எங்கள் கமாண்டர் அப்துல் மாலிக் அல் ஹவுதியின் கட்டளைக்கு இணங்க நாங்கள் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை தொடங்கியுள்ளோம். இஸ்ரேலை தாக்க வேண்டும் என்பது எங்கள் ஏமன் மக்களின் விருப்பம். உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமியர்கள் மற்றும் சுதந்திர மனிதர்களின் விருப்பம். அதன் அடிப்படையில் பாப் அல் மண்டாப் பகுதியில் யூனிட்டி எக்ஸ்ப்ளோரர் மற்றும் நம்பர் நைன் ஆகிய இரண்டு இஸ்ரேல் கப்பல்களை தாக்கியுள்ளோம். முதல் கப்பல் நேவல் மிசைல் மூலமாகவும் இரண்டாவது கப்பல் ட்ரோன் மூலமாகவும் தாக்கப்பட்டது. எங்கள் கடற்பகுதிக்குள் வரக்கூடாது என நாங்கள் விடுத்த எச்சரிக்கையை ஏற்க மறுத்து அத்துமீறி வந்ததால் இந்த தாக்குதலை நடத்தினோம். சவுதி மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் தலைமையிலான இராணுவ கூட்டணி பாலஸ்தீன் மக்களுக்கு உதவுவதற்கு பதிலாக காசா மக்களின் எதிரிகளான சியோனிஸ்டுகளுடன் கூட்டணி சேர்ந்துள்ளன. இவர்கள்தான் முன்பு ஏமன் மக்களையும் அழித்தொழித்தனர். ஆனால் தற்போது அமெரிக்கா, இஸ்ரேல் மட்டுமின்றி சவுதியின் படைகளையும் எதிர்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம். இவ்வாறு ஏமன் இராணுவ செய்தி தொடர்பாளர் யஹ்யா சாரி தெரிவித்துள்ளார்.